ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் உள்ள கால்வாய்க்கு தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். பாருங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம போகிற கால்வாய் பாருங்கள். இது எங்கள் ஊரில் ஒரு மடை சொல்லுவாங்க. பாருங்கள், அந்த மடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நல்லா நம்ம முதலே வலை செட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா ட்ராப்புமே செட் பண்ணியிருக்கோம். அது நம்ம வலையை விரித்து மேலே குலை இதுவாக அள்ளி போட்டிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து மேய்ச்சலுக்கு வந்து மீன் நிற்கும். அதனால் நம்ம மீன் பிடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம இப்போ கொஞ்ச நேரம் அங்கே அரிச்சு பார்த்தோம், மீன் கிடச்சிது. அதனால் நம்ம இப்போ வலையை தூக்கி பார்த்தாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா மீன் கிடச்சிருக்கும். நம்ம இந்த இதில் பாருங்கள், நம்ம அந்த கொலை எல்லாமே போட்டால் தான் நம்ம மீன் எதுவுமே நம்ம வந்தால் ஓடிடும், இல்லைன்னா அதுதான் நம்ம கொலை எல்லாமே போட்டிருக்கோம். அதுதான் பாருங்கள், எடுத்தாச்சு. பாருங்கள், சுற்றி விவசாயம் தான் பண்ணுறாங்க ஃபுல்லாக. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட மீன் அமுட்டுன்னு சொன்னாங்க. பாருங்கள், எவ்வளோயான மீன் இருக்குன்னு பாருங்கள். நம்மகிட்ட ஒரு அரை கிலோ கிட்ட மீன் இருக்கும். பார்த்தாலே தெரியும், எல்லாமே பொடி மீன் தான். நம்ம குழம்புக்கு தான் கொண்டு போக போகிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஷேர் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். பாருங்கள் எந்த அளவு சூப்பராக இருக்குன்னு. எப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடலாம். பாருங்கள், நம்ம இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீன் பிடிக்க வந்திருக்கோம். நம்மளுக்கு ஒரு குறவு மீன் ஒன்று கிடச்சிது. பார்த்தாலே தெரியும், விரால்னு சொல்லுவாங்க. அது எங்கள் ஊரில் குறவுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி விவசாயம் தான் பண்ணுறாங்க. பாருங்கள், நம்ம இது குளத்து கரையோடு இருக்க ஒரு மடம் இருக்குது. பாருங்கள், நம்ம அடுத்து ரெண்டாவது செட் பண்ணியாச்சு. நம்ம ஒரு நேரம் மீன் எடுத்தாச்சு, இப்போ ரெண்டாவது செட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், மீன் பாருங்கள், மொத்தம் ஒரு அரை கிலோ கிடச்சிருக்கோம். நம்ம ஒவ்வொரு இடமா போவோம். மொத்தம் நம்ம ஒரு 3 இடங்கிட்ட போவோம். பார்த்தாலே தெரியாமல் லாங் ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதான் அந்த விரால் குறவை பிடிச்சிருக்கும். பார்த்தாலே தெரியும் இந்த இதுக்குண்டு. இது வயிறு பாருங்கள், நாங்களே முதல்ல இது குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது மீன் எல்லாமே சாப்பிட்ருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சுது. இது வயிற்றுலேருந்து ஒரு 3 மீன் கிட்ட வந்திருந்தது. பாருங்கள், நம்ம அடுத்த இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள், அங்கே நம்மளுக்கு அவ்வளோ மீன் கிடைக்கலன்னு அடுத்து ஒரு இடத்துக்கு இறக்கி வந்திருக்கோம். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து தண்ணி வர குளத்துக்கு தண்ணி வர அந்த இடத்துல இருந்தால் பாருங்கள், நம்ம துள்ளுக்கட்டெல்லாமே போட்டிருந்தாங்க. நம்ம அதை எடுத்துட்டாங்க. தண்ணி யானும் குறைஞ்சிட்டு நம்ம ஒரு நாள் மழையில் பெஞ்ச இதுதான் நம்ம அந்த குளம்ல நிறைஞ்சிருக்கு. பார்த்தாலே தெரியும். பாருங்கள், எவ்வளோயான மீன் இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த ஒரு அரிப்பிலே ஒரு அரை கிலோ கிட்ட கிடச்சிருக்கோம் மீன். பாருங்கள், இப்போ எல்லாமே பொடி மீன் தான் கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒரு 7 பேர்கிட்ட வந்திருந்தோம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 4 பேர் தான் வந்திருந்தோம். அதுக்கடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேர் வந்தாங்க. பாருங்கள், நம்ம மீன் நல்லா கிடச்சிருக்கு. ஃபுல்லாக பாருங்கள், நம்மளுக்கு இந்த ஒரு டப்பா நிறையா கிடச்சிருக்கும். ஒரு 7 கிலோ அளவு கிடச்சிருக்கும். நம்ம எதுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதில் உள்ள வாய்ஸ் போடலாம். அதில் கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் இறைச்சலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட கொஞ்சம் பேட் வாய்ஸாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பேசிப்பாங்க. அதனால் நம்ம பேக்ரவுண்ட் வாய்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்கள், எல்லாமே நம்ம பொடி மீனை தான் பிடிச்சிருக்கோம். பாருங்கள், டெய்லி நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைனால நம்ம மீன் பிடிக்க கிளம்பிடுவோம். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கு அன்றைக்கி தான் ஹாலிடேயாக இருக்கும், லீவாக இருக்கும், ஒர்க் போய் போக மாட்டோம். அதனால் நம்ம செவ்வாய் வெள்ளிக்கு தான் நம்ம மீன் பிடிக்கலாம் கிளம்புவோம். நம்ம தூண்டில் போட்டு மீன் பிடிக்க வீடியோ நம்மகிட்ட இருக்குது. நம்ம நான் கேட்டிங்கன்னா அப்லோட் பண்ணுதேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம அடுத்த அறிக்கைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். இது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தேங்கிக்கிட்டு இருக்கிற இடத்துல தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மீன் பிடிக்காங்க. பாருங்கள், பார்த்தாலே தெரியும், இங்கே அவ்வளோவா மீன் இருக்காது. நம்ம அதுக்கடுத்து ஒவ்வொரு இடமா தான் மாறிக்கிட்டே இருப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இது துள்கடை போட்டு இப்போ தான் கொஞ்சம் நாள் ஆகுது தான் எடுத்தாங்க. இப்போ தான் தண்ணி ரொம்ப வற்றிட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், சுற்றி விவசாயம் தான் பண்ணாங்க. அங்கே ஃபுல்லாக நெல் நட்டுருந்தாங்க. இது ஃபுல்லாக கிழங்கு தூரம் நட்டுருக்காங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே ஃபுல்லாக கல்லுவலாக இருக்குன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் பிடிக்க முடியலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முள் தோலாக இருக்குது. அதை நம்ம இறங்கல. நம்ம அன்னைக்கு இறங்குனதுக்கே கொஞ்சம் இதாக கால்லாம் அரிப்படுத்தவொடனே நம்ம இறங்கலை. அதனால் வீடியோ எடுக்கிறோம். நானும் ஒரு என் ஃப்ரெண்டும் இருக்க நிற்கும். கீழே 4 பேர் நிற்காங்க பாருங்கள். இதில் மீன் கிடைக்கல. பார்த்தீங்கனாலே தெரியும் கீழே ஃபுல்லாக கல் வலை இருக்கு. நம்ம ஃப்ரெண்டுக்கு அவ்வளோ வலை பிடிக்க முடியலை. பார்த்தாலே தெரியும், இது ரொம்ப கல், இந்த தண்ணி அரிச்சிட்டு வந்ததில் கல் ஃபுல்லாக அங்கே சேர்ந்து கிடக்கு. அவ்வளோ மீன் ஏகப்பட்டதுக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் நிறையா மீனுக்கு இருக்கும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் காமிப்பாங்க பாருங்கள் எவ்வளோன்னு இருக்குன்ட்டு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சில மீன்களும் இருக்குது. இதில் நம்ம கெண்டை மீன் எல்லாமே ரகம் வேறு வேறு ரகமாக இருக்குது. பார்த்தா தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஆன இருக்குன்னு பாருங்கள். இதில் ஒரு அரை கிலோ மீன் அளவு சேர்ந்துருக்கும் பாருங்கள். நம்ம வீட்டு குழம்பு தான் கொண்டு போவோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஷேர் பண்ணி தான் கொண்டு போவோம். நம்ம லாஸ்ட்டாக காமிப்போம் பாருங்கள் எவ்வளோ எப்படி ஷேர் பண்ணுதுன்ட்டு. இப்போ நம்ம ஒரு 2-3 கிலோ 3 கிலோ அளவுல மீன் பிடிச்சிருப்போம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மீன் துள்ளுதே தெரியும் பாருங்கள். இந்த வலைக்கிட்ட நல்லா பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. மீன் ஃபுல்லாக துள்ளிக்கிட்டு இருக்கு பக்கத்தில். தண்ணி அலப்பினோடனே பாருங்கள். இப்போ பாருங்கள் மறுபடியும் தெரியும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும் அந்த கல் பக்கத்தில் மீன் ஏகப்பட்டு துள்ளிச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த சைடு அடிச்சோடனே இப்போ பாருங்கள் மறுபடியும் இந்த சைடு தான் அரிப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த கரை ஓரத்தில் தான் மீன் ஃபுல்லாக அது எல்லாமே ரெஸ்ட் எடுக்க அது மீன் ஃபுல்லாக அந்த கரை ஓரத்தில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும் அந்த கரை ஓரத்தில் ஏகப்பட்ட மீன் இருக்குது. நம்மளால் உள்ளே இறங்க முடியாது. நமக்கு முள் வலை இருக்குது. அதனால் நம்ம ஃப்ரெண்டு இறங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் இந்த அரிப்புலேயும் கொஞ்சம் மீன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தா தெரியும். நான் ஃபஸ்ட்டு கிடச்ச மாரி கிடைக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்குது. ஆனால் ஏதோ மீன் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா சூப்பராக இருக்கும் மீன். குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெய்லி டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
நம்ம ஈவினிங் ஒரு 4 மணி அளவில் வந்தோம் இங்கே மீன் பிடிக்கலான்ட்டு. நம்ம அங்கே ஒரு மணி நேரம் கிட்ட இருந்திருப்போம், அந்த கால்வாயில் இருந்திருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ மீன் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ அளவு இருக்கும் மீன். இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இது அடுத்த இடம், நெக்ஸ்ட் இடம். இது வேறு. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு குட்டமே சேர்ந்து சேர்ந்து கிடக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக கல் இதெல்லாம் இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிக்க முடியலை. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனை மரத்துக்கு கீழே தான் மீன் ஏகப்பட்டது இருக்குது. அதனால் நம்ம ஃப்ரெண்ட் எல்லாமே அங்கே இறங்கி அரிக்காங்க. நம்மளால் வீடியோ அவ்வளோ கவர் பண்ண முடியலை. பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே இறங்கினா நம்மளுக்கு கால் எல்லாமே அரிக்கி தண்ணி பிடிக்கலை, நம்மளுக்கு ஒத்துக்கலை. அதனால் நம்ம கீழே இறங்காமல் மேலே நின்னே வீடியோ எடுக்கும். இல்லைன்னா நம்ம கீழே இறங்கியே வீடியோ எடுத்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா சாக்கை போட சொன்னால் சீத்த மறுபடியும் தண்ணிக்குள்ளே போடுதாரு நம்ம ஃப்ரெண்டு. இப்போ ரெண்டாவது இப்போ கரையில் எடுத்து போடுதாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம மீன் பிடிக்க கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். நம்ம மீன் பிடிப்போம், அது சாக்கு வந்து நம்மளோட வலையிலேருந்து மாட்டோம். பாருங்கள், நம்ம இது ஒரு இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது உழுவ மீன் சொல்லுவாங்க. பாருங்கள், ரெண்டு எண்ணம் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. நம்ம ஃப்ரெண்டு மேலே வந்து தூக்கி போடுதாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஜோடியாக இருக்குது ரெண்டும். ரெண்டும் வலையில் சிக்கிருக்கு. நம்ம இது குழம்புக்கு யூஸ் ஆகும், நம்ம ஆனால் கொண்டு போக மாட்டோம் இது அவ்வளோவா. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும் மீன், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்தளவுக்கு கீழே இல்லை சொர சொரப்பாக இருக்கும். நம்ம அப்படியே தண்ணிக்குள்ள விடலாம். பாருங்கள், இது ஒரு குறவை மீன். குறவை மீன் நம்ம ஒரு 10 மீன் கிட்ட பிடிச்சோம். என் ஃப்ரெண்டு தண்ணிக்குள்ள தூக்கி போட்டான். பார்த்தீங்கன்னா தெரியும் இது ஒரு குட்டி மீன் தான், கொஞ்சம் சைஸான மீன் தான். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு இருக்குன்னு சூப்பராக இருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம அப்படியே தண்ணிக்குள்ளே கொண்டு விட்டுறலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வளர்க்கலாம்னு கொண்டு போனோம், அதே தூக்கி துரத்தி போட்டாங்க மீனை கொண்டு. எதையும் நம்ம விட்டுறலாம், இது நம்ம தேவையில்லாதனால சும்மா விட்டுருவோன்ட்டு விட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவு சூப்பராக நிற்கி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம ஒரு 7 கிலோவில் மீன் பிடிச்சிட்டோம் பாருங்கள். எந்த அளவு சூப்பராக இருக்கு பாருங்கள் மீன் ஃபுல்லாக. நம்ம அங்கே பிடிச்சதும் இங்கே பிடிச்சதும் ஒவ்வொரு சைஸு வித்தியாசமாக இருக்கும். அங்கே பிடிச்சா கொஞ்சம் பெருசாக இருக்கும், இங்கே கொஞ்சம் சைஸு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வீட்டுக்கு கொண்டாந்துடலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொண்டாந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து ஷேர் தான் பண்ணதான். ஃப்ரெண்ட் ஆகிலே வீட்டில் போய் வாளி தூக்கிட்டு வந்தாச்சு. பார்த்தாலே தெரியும். இது நம்ம அவருக்கு அள்ளி கொடுத்துடலாம். நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு கொண்டு போகல. பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமனால வீட்டுக்கு கொண்டு போகல. நம்ம ஃப்ரெண்டு தான் கொண்டு போகிறாங்க ஷேர் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோ நம்ம மீன் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.